பார்த்தவுடன் பாசத்தை காட்டினாள். பேசியதும் பேரன்பை காட்டினாள். கொஞ்ச தூர பயணத்தில் குதூகலமாய் பேசினாள். அவள் மிகவும் அழகானவள்தான், ஆனால் அதைவிட அன்பானவள். இத்தனை நாள் எங்கிருந்தாள் என்று கூட தெரியவில்லை. தேடியும் கிடைக்காதவள். தென்றல் காற்றைப் போல எங்கிருந்தோ வந்தாள். அவளோடு பேசிய நேரம் குறைவுதான், ஆனாலும் அப்படியொரு அன்பானவள். அவளை என்ன உறவென்று எடுத்துக்கொள்வது? மிகவும் மரியாதையாக நடந்து கொண்டதால் அவளை நல்ல தோழி என்றே நினைத்துக் கொள்கிறேன். ஏதோ பல வருடங்கள் பழகியது போல் ஒரு பந்தம். ஆனால் பார்த்ததோ 10 நிமிடம். நட்புக்கு இலக்கணமானவள், நம்பிக்கைக்குரியவள். ஏதேதோ பேச வேண்டும் என தோன்றியது. ஆனாலும் ஒரு வார்த்தைகள் மட்டுமே பேச முடிந்தது. ஏதேதோ பேச வேண்டுமென்று தோன்றியது. ஆனாலும் ஓரிரு வார்த்தைகள் மட்டுமே பேச முடிந்தது. எங்கோ பிறந்தாள், எப்படியோ வளர்ந்தாள். ஆனாலும் அவள் நட்பு கிடைக்குமா என தெரியவில்லை. தேவையில்லாத எண்ணங்கள் எதுவும் எனக்குள் எழவே இல்லை. ஏனென்றால் அவளுக்கு பிடித்த நல்ல நண்பனாக இருக்க நினைக்கிறேன். அவளின் முடிவு என்னவென்று தெரியவில்லை. அவள் யாரென்று தெரியும், ஆனால் அவள் அலைபேசி எண் என்னவென்று கூட எனக்கு தெரியாது. பேச முடியாவிட்டாலும் அவளின் நினைவுகளே போதும். என் தோழி அவள் எங்கிருந்தாலும் நலமாக இருக்கட்டும். மீண்டும் அவளை எப்போது பார்ப்பேன் என்று கூட எனக்கு தெரியாது. தேடி வருவாள் என்ற நம்பிக்கையில் இன்னும் நம்புகிறேன் என் நட்பானவளை.